அக்கா அப்புறம் யார்கிட்ட போய் பேசுறது? உங்கள்கிட்ட பேசலைனா அப்புறம் யார்கிட்ட போய் பேசுறது நான்? உங்கள் கமெண்ட்டை படிச்சுக்கிட்டே தான் தம்பி வந்தேன் நான். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ஓகேவா? பழனி தம்பி சொல்கிறாங்க, எங்கே என் பைய செல்லக்குட்டி அக்கா அப்படின்றாங்க. இந்தா தூங்குது தூங்குது அக்கா பக்கத்துலயே படுத்து தூங்குது. பழனி தம்பி சிரிக்கிறாங்க. ஆமாப்பா, அது பிள்ளை மாதிரி வந்து ஃபேனு, ஒரு டேபிள் ஃபேன் வச்சுருக்கேன், வெக்க தாங்க முடியலைன்னு. அந்த ஃபேனுக்கிட்ட நம்ம படுக்க முடியாது, நமக்கு நடுவில் வந்து அது படுத்துக்கும்.
ம்.
அதுவும் அது தள்ளிக்கிட்டு வந்து படுக்கையில் பார்க்கணும். எத்தனை பேர் படுத்திருந்தாலும் அவங்கள பூரா தள்ளிக்கிட்டு வந்து படுக்கும். நாங்களும் விட்டுருவோம். அதுக்கு அந்த கூலிங்காக கேட்கும் போல இருக்கு. அது பனிக்கரடி மாதிரி பையுக்குட்டி. அந்த இதில் பாருங்களேன் வீடியோவில், பனிக்கரடி குட்டி அது. யாரு இந்நேரத்துக்கு?
எங்க அண்ணா.
சஞ்சயா?
என்னவாப்பா?
பழனி தம்பி ஒரே ஒரு நிமிஷம், பாப்பா ஃபோன் பண்ணுறாங்க, இந்த பேசிட்டு வந்துடுறேன்.
அப்படியா?
ஒரே ஒரு நிமிஷம்.
சரி, யார் போட்டாலுமே இல்லையா? ம், சரி, இந்த அம்மாட்ட பேசு.
பாப்பா இந்த லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேம்மா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சாப்பிட்டியா? சாப்பிட்டேம்மா. என்ன சாப்பிட்ட? சப்பாத்திம்மா. சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமாவும். நீ என்ன சாப்பிட்ட? சரிம்மா சரிம்மா. தம்பி ஃபோன் பண்ணானா? சரி
அது சித்தால பக்கத்துல இருக்குதாம்ல?
சரிம்மா சரிம்மா. சரி, என்ன என்னமோ எக்ஸாம்னு சொன்ன, எப்படி எழுதுன?
சரிம்மா. சரி சரி தூங்கு. வேற என்ன?
ம்.
சரிம்மா. சரி சாப்பிட்டு தூங்கு. ஓகேவா? இந்த
ஹலோ.
பழனி தம்பி சிரிக்கிறாங்க.
ஹலோ.
பழனி தம்பி சொல்றாங்க, பனிக்கரடி அக்கா சூப்பர் அக்கா அப்படின்றாங்க.
வாங்கப்ல.
ஆமாப்பா, அது பனிக்கரடி ஆட்டமே தான் இருக்கும்.
வாங்கப்பா, தூங்கலப்பா.
அதை பார்த்தா நாயின்னே சொல்ல மாட்டாங்க.
போடா. ம்.
நெறைய பேர் அது நரியான்னு வேற கேட்பாங்க. அத வாக்கிங் கூட்டிட்டு போனோம்னா, அது நரியான்னு கேட்பாங்க. ஓகே அக்கா, ஓகே அப்படின்றாங்க நம்ம தம்பி. பழனி தம்பி சார், முதலில் குடும்பம் தான் முக்கியம் அக்கா அப்படின்றாங்க. ஆமாப்பா, பாப்பா பாப்பா ஃபோன்ல பேசுனாங்க. அக்கா வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு கேட்குறாங்க. மதியானம் குருமா வச்சோம் தம்பி, உருளைக்கிழங்கு போட்டு குருமா. அதே இப்போ சப்பாத்தி மட்டும் போட்டு அந்த குருமாவை ஊற்றி சாப்பிட்டோம். சாப்பிட்டு படுத்துட்டோம். லைவ் போட்டுவிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன் அக்கா. நாளைக்கு அக்கா, நாளைக்கு என்ன செய்யறதுன்னு காலையில் திங்க் பண்ணுவோம் தம்பி. நாளைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல.
அம்மாசி.
நாளைக்கு அமாவாசை வேற. நாளைக்கு ஸ்பெஷல்லாம் எதுவும் இல்லை தம்பி. நாளைக்கு அமாவாசை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை. அதனால ஸ்பெஷல் எதுவும் இல்லை. ஏதாவது சாம்பார் கிம்பார் தான் ஏதாவது வச்சு விடணும். இல்லைப்பா, நாளைக்கு அமாவாசை.